Ennavale, உன் கருநிற மையில் என்னை கலங்கடிக்கும் உன் இரு கண்கள், என் இதயத்தை இறுக்கும் உன் இரு இமைகள், அடர்நிற முடியில் அசைந்தாடும் இரு தோரணைகள், அடர்நிற முடியில் அசைந்தாடும் இரு தோரணைகள், எழுத்தை எதிர்நோக்கும் உன் கண்கள் ஏமாந்து போகும் என் மனம், எழுத்தை எதிர்நோக்கும் உன் கண்கள் ஏமாந்து போகும் என் மனம். நிறமற்ற உன் கன்னத்தை வண்ணமேற்றுகிறது உன் புன்னகை, நிறமற்ற உன் கன்னத்தை வண்ணமேற்றுகிறது உன் புன்னகை. காதோரம் அசைந்தாடும் உன் மயிரை, காதோரம் அசைந்தாடும் உன் மயிரை வறண்டி ஓடும் உன் காதணிகள், உன் காதணிகள். அசையும் உன் நாவிதழை பார்த்து அலைகிறது என் நாவிதழ், அசையும் உன் நாவிதழை பார்த்து அலைகிறது என் நாவிதழ். செங்கதிரே சிலிர்த்து போகும் என்னவளே உன் நெற்றியின் சிவப்பழகில், உன் நெற்றியின் சிவப்பழகில்.